சும்மா இருந்த சங்க ஊதிக்கு எடுத்தானா ஆண்டி, அந்த கதையெல்லாம் ஆயிப்போச்சு. இப்ப மாலத்தீவோட நிலைமை தேவையில்லாம இந்தியாவை சீன்றோம், பிரதமர் மோடியை கிண்டல் பண்றோம்னு சொல்லிட்டு அநியாயத்துக்கு மாலத்தீவோட அமைச்சர்களோட பதவி வந்து காலியா போயிடுச்சு. இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இப்ப நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், பிரதமர் மோடி அவர்கள் வந்து லட்சத்தீவுக்கு பயணம் போனாதான் போனாரு, அதுல இருந்து பிரச்சனை பெருசாயிருச்சுங்க. எல்லாருமே வந்து மாலத்தீவு கூட கம்பேர் பண்ணி லட்சத்தீவு வந்து மாலத்தீவு மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்தியர்கள் நிறைய பேர் போஸ்ட் போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே வந்து பாத்தீங்கன்னா மாலத்தீவோட அமைச்சர்கள் ஒரு சில பேருக்கு இது வந்து பொறுக்கல. அது எப்படி நீங்க வந்து உங்க நாட்டுல இருக்க ஒரு பகுதியை எங்க நாடு கூட வந்து கம்பேர் பண்ணலாம், எங்க நாடு மாதிரி வருமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் போஸ்ட் போட்டுட்டு இருந்தாங்க. இதுல ஒரு அமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா தேவையில்லாம பிரதமர் மோடி வந்து சீண்டிருக்காங்க. பிரதமர் மோடி வந்து ஒரு முட்டாளு, பாத்தீங்களா, யாராவது ஸ்கூபா டைவிங் போய் வந்து செல்ஃப் ஜாக்கெட்டை போட்டு லைஃப் ஜாக்கெட்டை போட்டு வந்து போவாங்களா? ஆனா இவர் வந்து போயிருக்காரு. இவர் யாரு? இஸ்ரேலோட பப்பட் தானே, எல்லாம் எங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு போஸ்டர் வந்து போட்டிருக்காங்க. இதை வந்து பார்த்த உடனே இந்தியர்கள் நிறைய பேர் டென்ஷன் ஆயிட்டாங்க. அது வந்து நிறைய செலிபிரிட்டிஸ் இருப்பாங்க பாத்தீங்களா, கிரிக்கெட் பிளேயர்ஸ், ஆக்டர்ஸ், இவங்கெல்லாம் பயங்கரமா கொந்தளிச்சு போய் போஸ்டர் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்க வந்து லட்சத்தீவுக்கு போறோமா இல்லையான்னு பாருங்க, அடுத்து ஹாலிடே ட்ரிப் வந்து இதுதான், இந்தியாவை பத்தி நீங்க இந்த மாதிரி பேசுறத எங்களால ஏத்துக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதனோட விளைவா என்ன ஆயிடுச்சுன்னா, நிறைய பேர் மாலத்தீவுக்கு போறதுக்காண்டி டிக்கெட் எடுத்து வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, ஹோட்டல் புக் பண்ணி இதெல்லாம் வந்து பண்ணிருப்பாங்களே, அதெல்லாம் வந்து கேன்சல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இனிமேல் மாலத்தீவுக்கு வந்தா என்னன்னு கேளுங்கன்னு சொல்லி இது மாதிரி நிறைய பேர் டிக்கெட்ஸ் வந்து கேன்சல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து பெரிய பிரச்சனையா வந்து மாறிடுச்சு. உடனே இதை பார்த்துக்கிட்டே இருந்த மாலத்தீவு அரசு என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்படியே போனா நமக்கு சங்கூதிருவாங்கப்பா, நம்ம நாடு இந்த அளவுக்கு இருக்குன்னா இதுக்கு காரணமே டூரிசம் தான், இதுல இந்தியால இருந்து தான் வந்து நிறைய பேர் வர்றாங்க. இந்தியால வந்து என்ன நடக்கும், நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து மாலத்தீவுக்கு வருவாங்க, வந்து போட்டோ போடுவாங்க, அதை பார்த்துட்டு இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி நிறைய மக்கள் வந்து இந்தியால இருந்து வருவாங்க. இது மாதிரி செலிபிரிட்டிஸே இப்படி போஸ்ட் போட ஆரம்பிச்சுட்டா நம்மளோட நிலைமை என்ன ஆகுது, அதனால ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு மாலத்தீவு அரசு என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்தியாவை சீண்டி பிரதமர் மோடி அவர்களை கிண்டல் பண்ணி அமைச்சர்கள் நிறைய பேர் போஸ்ட் போட்டாங்க பாத்தீங்களா, அந்த அமைச்சர்களை காரணமே சொல்லாம அப்படியே வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இதுதாங்க பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. இதை பார்த்து இந்தியர்கள் என்ன கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பாத்தீங்களா, இதுக்குதான் பிரதமர் மோடியை வந்து கிண்டல் பண்ணக்கூடாது, தேவையில்லாம இந்தியா வந்து சீண்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு பாருங்க, இந்தியாவை சீண்டுன்னு சொல்லிட்டு சீண்டிட்டு கடைசியில என்ன நிலைமையில வந்திருக்கீங்க, உங்களோட அரசே உங்களை வந்து கைவிட்டுருச்சு, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா, கொஞ்சம் யோசிச்சு பண்ண வேணாமா பாஸ்ன்னு சொல்லி எல்லாருமே வந்து கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல மாலத்தீவோட முன்னாள் அதிபர் வந்து என்ன ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்கன்னா, இந்தியாவை பத்தி இந்த மாதிரி பேசுறது வந்து ரொம்ப தப்பு. இந்தியா வந்து எப்பயுமே நமக்கு ஒரு நல்ல நண்பராகவும் ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னராகவும் வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்தியா கிட்ட எந்த ஒரு விஷயம் பண்றதா இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி போஸ்ட் ஒன்று போட்டிருக்காங்க. இப்ப இதுதாங்க சமூக வலைதளத்திலே மிகப்பெரிய பேசு பொருளா வந்து மாறி இருக்கு. பாருங்க, பிரதமர் மோடி அவர்கள் வந்து லட்சத்தீவுக்கு பயணம் போய் அங்க ஒரு போட்டோ ஷூட் தான் வந்து பண்ணாரு. அது எந்த அளவுக்கு வந்து போய் மாலத்தீவுக்கு எவ்வளவு பெரிய ஆப்பா மாறி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.